வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிங்கப்பெண்ணே சீரியல்ல கிராமத்து தேவதையாக வலம் வந்த ஆனந்தியை பார்த்த அந்த நொடியில இருந்து மகேஷ் அவருடைய மனசை பறி கொடுத்து காதலிக்க ஆரம்பித்து விட்டார். காதலித்த பெண்ணை தன்னுடைய காமெண்ட்ஸ்ல வேலை பார்க்கிறது என்று தெரிந்ததும் மொத்த பாசத்தையும் கொட்டும் விதமாக மகேஷ் ஆனந்தியை உயிராக நினைத்து காதலித்து வருகிறார். இதற்கிடையில ஆனந்தி வேலை விஷயமாக சென்னைக்கு வந்த பொழுது ஆனந்தியின் வெள்ளந்தியான பேச்சுக்கும் பாசத்துக்கும் அடிமையாகிய போ அடிமையாகி போன அன்பு அழகன் என்ற பிம்பத்தை கொடுத்து அவருடைய காதலை வெளிப்படுத்தி வந்தார். தற்போது அழகன் தான் அன்பு என்ற விஷயம் ஆனந்திக்கு தெரிய வந்த நிலையில் இவர்கள் இவருடைய காதலும் கைகூடி விட்டது. இது எதுவும் தெரியாத மகேஷ் அவருடைய காதலை ஆனந்தியிடம் வெளிப்படுத்தும் பொழுது ஆனந்தியால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டு விடுகிறார். இதனால காதல்ல தோல்வியடைந்து நிற்கும் மகேஷ் தற்போது ஹீரோ கேட்டகரியில இருந்து தூக்கி எறியப்பட்டார். அதாவது சன் டிவில சன் குடும்ப விருதுகள் விருதுக்கான ஓட்டுகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஃபேவரட் ஹீரோ என்ற கேட்டகரியில் ஆனந்தராகம் சீரியல்ல அழகு சுந்தரம், கயல் சீரியல்ல எழில், மருமகள் பிரபு, மூன்று முடிச்சு சூர்யா, மல்லி சீரியல்ல விஜய் மற்றும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல அன்புவும் நாமினேட் ஆகி இருக்கிறார்கள். அந்த வகையில ஃபேவரட் ஹீரோ என்ற அந்தஸ்து மகேஷுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. சிங்கப்பெண்ணே சீரியலை பொறுத்தவரை மகேஷ் மற்றும் அன்பு இரண்டு பேருமே முக்கிய ஹீரோக்களாகத்தான் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை என்று மக்கள் கொண்டாடி வரும் சமயத்தில் ஒருதலை பட்சமாக ஃபேவரட் கேட்டகரி அன்புக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. இதனால அன்புவின் ரசிகர்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடி இது அன்புக்கு கிடைத்த வெற்றி என வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம ஃபேவரட் ஹீரோ என்ற விருதையும் அன்புதான் பெறப்போகிறார். சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.